உரிமை வேண்டும், ஒற்றுமை வேண்டும், நமக்குள் எதற்கு போராட்டம்? சமரசம் வேண்டும், சமத்துவம் வேண்டும், சமமாய் அனைவரும் வாழட்டும். உரிமை வேண்டும், ஒற்றுமை வேண்டும், நமக்குள் எதற்கு போராட்டம்? சமரசம் வேண்டும், சமத்துவம் வேண்டும், சமமாய் அனைவரும் வாழட்டும்.
ஈழம்தான் எங்கள் உரிமை, தமிழ் ஈழம்தான் எங்கள் உரிமை.
ஈழம்தான் எங்கள் உரிமை, தமிழ் ஈழம்தான் எங்கள் உரிமை.
வணக்கம். முதலாம் திகதி ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியது மக்களுக்கு மகத்தான சேவைதனை செய்து வரும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம். நன்றி.
சேவை செய்யுங்கள், சேர்ந்து வாழுங்கள், தாய் நாட்டு மண்ணை பேணுங்கள். சேவை செய்யுங்கள், சேர்ந்து வாழுங்கள், தாய் நாட்டு மண்ணை பேணுங்கள். நன்மையை செய்வோம், தீமையை தடுப்போம், நாட்டை அனைவரும் காப்போம். நடந்ததை மறப்போம், நல்லதை நினைப்போம், நலமாய் அனைவரும் வாழ்வோம்.
ஈழம்தான் எங்கள் உரிமை, தமிழ் ஈழம்தான் எங்கள் உரிமை.
ஈழம்தான் எங்கள் உரிமை, தமிழ் ஈழம்தான் எங்கள் உரிமை.